Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய மிக முக்கிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சில வகை மாற்றங்கள்லாம் செய்வாங்க. அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா எல்பிஜி, அதுக்கப்புறம் பெட்ரோல், டீசல். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியில் மாற்றங்கள் கொண்டு வருவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்பிஜி சிலிண்டர் விலையில் இந்த மாதம் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கமர்ஷியல் சிலிண்டர் மற்றும் வீட்டு உபயோக சிலிண்டர் விலையை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் மூலமாகவே நிர்ணயிக்கப்படுகிறது. கடந்த மாதம் கமர்ஷியல் எரிவாயு சிலிண்டரில் விலை வந்து அதிகரித்தாங்க. அதே நேரத்தில் வீட்டு உபயோக சிலிண்டரில் எந்த ஒரு விதமான மாற்றமும் செய்யப்படலை. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலான விலை மாற்றம் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பான் கார்டு விண்ணப்பம், வருமான வரி தாக்கல் படிவம் ஆகியவற்றில் ஆதார் எண்ணுக்கு மாற்றாக ஆதார் பதிவு எண், அதாவது ஆதார் அடையாள எண்ணை குறிப்பிட வழங்கப்பட்ட தேதி அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நீக்கப்படுகிறது. போலியான தவறான பான் கார்டு பயன்படுத்துவதை தடுக்கும் நோக்கத்தில் இதனை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா வருமான வரி தாக்கல் செய்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் எண்ணுக்கு பதிலாக வந்து ஆதார் பதிவு அடையாள எண்ணை வந்து குறிப்பிடுவோம். ஸோ அப்படி தான் வந்து நடைமுறை இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு ஆதார் அட்டை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் புதுசாக ஆதார் கார்டு எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த என்ரோல்மெண்ட் ஐடி அப்படின்னு இருக்கும். அந்த என்ரோல்மெண்ட் ஐடி கொடுத்தாவே போதும், வருமான வரி தாக்கல் செஞ்சுக்கலாம். ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக ஆதார் எண்ணை மட்டும்தான் கொடுக்கணும், ஆதாரோட என்ரோல்மெண்ட் ஐடியை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா போலியான தவறான பான் கார்டு பயன்படுத்துவதை தடுக்கும் நோக்கத்தில் வந்து இதை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பைபேக் முறையில் வாங்கப்படும் பங்குகளுக்கு நிறுவனங்களுக்கு பதிலாக முதலீட்டாளர்களுடைய வருவாய் மீது அக்டோபர் 1ஆம் தேதி முதல் வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாறும் வட்டி உட்பட மத்திய மற்றும் மாநில அரசு பத்திரங்களில் செய்யப்படும் முதலீட்டுக்கு 10% வரி பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலீட்டின் மீது ஆண்டுக்கு 10,000 வரை வருமானத்திற்கு 1ஆம் தேதி முதல் வரி பிடித்தம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதில் என்ன சொல்றாங்கன்னா பைபேக் முறையில் வாங்கப்படும் ஒரு ஷேராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நிறுவனங்களுக்கு பதிலாக முதலீட்டாளர் இன்வெஸ்டருடைய வருவாய் மீது பார்த்தீங்க அப்படின்னா வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த நடைமுறை அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா போனஸ் பங்குகள் பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை வாரியம், அதாவது செபி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ போனஸ் பங்குகளின் வர்த்தகத்தை சீரமைக்க புதிய கட்டமைப்பை செயல்படுத்தியுள்ளது. அக்டோபர் 1ஆம் தேதி முதல் போனஸ் பங்குகள் T+2 ட்ரேடிங்க்கு தகுதி பெறும். பதிவு செய்யப்பட்ட தேதிக்கும் அவை எப்போது கிரெடிட் செய்யப்பட்டு வர்த்தகம் செய்யப்படலாம் என்பதற்கும் இடையேயான நேரத்தை இது வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா செபி அப்படின்னு சொல்லுவோம், பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை வாரியம் அப்படின்னு. அதாவது இவங்க பார்த்தீங்க அப்படின்னா போனஸ் பங்குகளுக்கான வர்த்தகத்தை சீரமைக்கிறதுக்கான புதிய கட்டமைப்பு வந்து இப்போ செயல்படுத்தியிருக்காங்க. அது அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நேரடி வரி விவாத் சே விஸ்வாஸ் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து மத்திய பட்ஜெட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஜூலை 22, 2024 வரை நிலுவையில் உள்ள குறிப்பிட்ட வரி தகராறுகளை தீர்ப்பதற்கான வாய்ப்பை இந்த திட்டம் வழங்குகிறது.
டிசம்பர் 31, 2024க்கு முன்பு தீர்வு காண விரும்பும் வரி செலுத்துவோர் சர்ச்சைக்குரிய வரித்தொகையை முழுமையாக செலுத்த வேண்டும் அல்லது சர்ச்சைக்குரிய வட்டி, அபராதம் அல்லது கட்டணத்தில் 25%. எவ்வாறாயினும் டிசம்பர் 31, 2024க்கு பிறகு செட்டிலாக விரும்புபவர்கள் சர்ச்சைக்குரிய வரித்தொகையில் 110% அல்லது வட்டி, அபராதம் அல்லது கேள்விக்குரிய கட்டணத்தில் 30% ஆகியவற்றை செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துறை மேல்முறையீடு செய்த வழக்குகளில் தீர்வு தொகை பாதியாக குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வரி விவாத் சே விஸ்வாஸ் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா இப்போது செயல்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பட்ஜெட்லேயே வந்து அறிவிச்சிருந்தாங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரி தகராறுகளை தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளே விவாத் சே விஸ்வாஸ் திட்டத்தின் மூலம் நீங்களும் வந்து பயன்பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ரயில்வேல ஸ்பெஷல் டிரைவ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதாவது பயணச்சீட்டு இல்லாத பயனாளிகளுக்கு எதிராக இந்திய ரயில்வே ஒரு சிறப்பு இயக்கத்தை தொடங்குகிறது. உச்ச வாரங்களில் பயணிகள் போக்குவரத்து எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கீகரிக்கப்படாத பயணிகள் தடுக்கவும் கடுமையான டிக்கெட் சோதனை நடைமுறைப்படுத்தவும் ரயில்வே அமைச்சகம் இந்த முயற்சியை கொண்டுள்ளது. அதாவது அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து பயணச்சீட்டு இல்லாமல், அதாவது டிக்கெட் எடுக்காமல் போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கடுமையான தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டிக்கெட் பரிசோதனையும் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தபால் அலுவலக கணக்கு வட்டி மாற்றங்கள். அக்டோபர் 1ஆம் தேதி முதல் தேசிய சிறுசேமிப்பு, அதாவது NSS அப்படின்னு சொல்லுவோம், அந்த திட்டத்தின் கீழ் உள்ள தபால் அலுவலக சிறுசேமிப்பு கணக்குகளில் பெரிய மாற்றங்கள் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணக்கு வைத்திருப்பவர்கள் இந்த புதுப்பிப்புகளை அறிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் போஸ்ட் ஆஃபீஸில் NSS அப்படின்னு திட்டத்தின் கீழே நீங்கள் ஒரு சிறுசேமிப்பு கணக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அக்டோபர் 1ஆம் தேதி முதல் பெரிய மாற்றங்கள் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னா அதில் வட்டி விகிதங்கள் இது எல்லாமே வந்து இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலாளருக்கான குறைந்தபட்ச ஊதியத்தொகை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நாள் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா 1035 ரூபா வரைக்கும் அது வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலாளர்களுக்கு குறிப்பாக அமைப்புச்சாரா துறையில் உள்ளவர்கள், அமைப்புச்சாரா துறை அப்படின்னாவே அவங்களுக்கு இந்த PF, ESI இது எல்லாமே இல்லாத இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்ஆர்கனைஸ்டு அப்படிங்கிறது தான் இதோட மீனிங்கு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு துறையில் இருக்கிறவங்களுக்கு ஆதரவளிக்கும் ஒரு குறிப்பிட்ட நடவடிக்கையை மாற்றக்கூடிய அகவலைப்படி, அதாவது DA அப்படின்னு சொல்லுவோம், திருத்தி அமைப்பதன் மூலம் குறைந்தபட்ச ஊதிய விகிதங்கள் மத்திய அரசு அறிவித்துள்ளது. குறைந்தபட்ச ஊதிய விகிதங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உயர்த்துறாங்க. கட்டிடம் கட்டுதல், ஏற்றுதல் மற்றும் இறக்குதல், கண்காணிப்பு மற்றும் வார்டு, துடைத்தல், சுத்தம் செய்தல், வீட்டு பராமரிப்பு, சுரங்கம் மற்றும் மத்திய கோள நிறுவனங்களுக்கும் விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருத்தப்பட்ட ஊதிய விகிதத்தால் பயனடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா சுகன்யா சம்ரிதி யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் ஒன்று இருக்குது. இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா மகள்களுக்கே உரித்தான ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அக்டோபர் 1ஆம் தேதி முதல் சில புதிய விதிமுறைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. புதிய விதிகளின்படி பார்த்தீங்க அப்படின்னா தாத்தா பாட்டிகளால் கணக்கு தொடங்கப்பட்டால் அது பாதுகாவலர் அல்லது உயிரியல் பெற்றோருக்கு மாற்றப்படும். கூடுதலாக 2 கணக்குகள் மேல் திறக்கப்பட்டால் கூடுதல் கணக்குகள் மூடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தாத்தா பாட்டினால குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு திட்டம் சுகன்யா சம்ரிதி யோஜனம், அந்த திட்டத்தின் மூலமாக புதுசாக தொடங்கப்பட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பாதுகாவலர் அல்லது உயிரியல் பெற்றோருக்கு இந்த திட்டம் வந்து மாற்றப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடுதலாக 2 கணக்கு மேல் திறக்கப்பட்டாங்க அப்படின்னா அவங்களோட கணக்குகள் வந்து க்ளோஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா HDFC credit card loyalty திட்டம். HDFC வங்கி அதன் கிரெடிட் கார்டு லாயல்ட்டி திட்டத்தை அக்டோபர் 1ஆம் தேதி முதல் மாற்றுகிறது. ஸ்மார்ட் ஃபை பிளாட்ஃபார்மில் ஆப்பிள் தயாரிப்புகளுக்கான ரிவார்ட் பாயிண்ட்களை மீட்டெடுப்பது ஒரு தயாரிப்பு மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் ஃபை பிளாட்ஃபார்மில் ஆப்பிள் தயாரிப்பு நீங்கள் ஏதாவது வாங்குறீங்க பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரிவார்ட் பாயிண்டில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குறைச்சிருக்காங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக நம்ம பார்த்த அனைத்து அப்டேட்களும் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.